சின்ன முருகையா சிங்கார முருகையா, சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலண்ணவன். கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலண்ணவன். சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலண்ணவன். சுப்பிரமணிய சுவாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், குகாமுதன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார், கருணாகரன் என்பார், கதிர்காம கந்தன் என்பார், கதிர்வேல சுவாமி என்பார், சேனாதிபதி என்பார், கதிர்வேலவன் என்பார், பரமகுரு என்பார், முத்துக்குமாரன் என்பார், சூரனை கூறு போட்டவனாம், சுனாமியை விரட்டி விட்டவனாம், போகர் கொடுத்த பொக்கிசமாம், பஞ்சாமிர்த பிரியனாம், பக்தமலை சுவாமியாம்.
ஆஹா. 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 ஆ. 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 ஆ.
அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி. சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலண்ணவன். டுன் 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 ஹும் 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 ஹும். தமிழ் செல்வன் என்பார், சத்குர சீலன் என்பார், மயூர வாகனன் என்பார், மருதமலை ஆண்டவன் என்பார், சென்னிமலை சுவாமி என்பார், சிவன்மலை வேளா என்பார், ஞானவடி வேலன் என்பார், வேலாயுத சுவாமி என்பார், தேவாதி தேவன் என்பார், ஸ்கந்த குரு என்பார்.
ஆஹா. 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 ஆஹா.
ஔவையிடம் ஆசி பெற்றவனாம், அப்பனுக்கே பாடம் சொன்னவனாம், கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனாம், தேன் தமிழ் காத்த குமராம், மயூர வாகனத்தில் வருபவனாம், சித்தாதி சித்தனாம், கந்த சஷ்டி கவசம் கொண்டவனாம்.
ஆ. ஆ. ஆஹா. ஆ.
அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா. முருகன் சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலண்ணவன். சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.